வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கண்டன உரையா. தற்போது மல்லர் பேராயத்தின் அஹ், மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் கண்டன உரையாற்ற இருக்கிறார்.
சாதி படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த மண்ணில் சாதியின் பெயரால் ஒரு துளி இரத்தமும் சிந்தக்கூடாது, சாதியின் பெயரால் ஒரு உயிரும் பறிபோகக்கூடாது என்கிற உயர்ந்த நோக்கத்தை மையப்படுத்தி இந்த சாதி படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், சாதிய படுகொலை வழக்குகளை விரைந்து நடத்த வேண்டும். தொடர்ந்து சாதி பிரச்சனைகள் நடைபெறுகிற இடங்களிலே சமூக நல்லிணக்க கண்காணிப்பு குழுக்களை அமைக்க வேண்டும் என்கிற மூன்று கோரிக்கைகளை மையப்படுத்தி மல்லர் பேராயத்தின் சார்பிலே நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்க அனைத்து அமைப்புகளையும் அமைப்பு தலைவர்களையும் இங்கு கூடியிருக்கிற ஊடகவியலாளர்களுக்கும் தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நூறாண்டு காலமாக இந்த தென் மாவட்ட பகுதிகளிலே தொடர்ந்து சாதிய படுகொலைகள், சாதிய தாக்குதல்கள் நாள்தோறும் ஏதோ ஒரு மூலையில நடந்து கொண்டே இருக்கிறது. நூறாண்டு காலமாக இந்த மண்ணை அதிகாரம் செய்பவர்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் வரலாறு தருகிற செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்தியா விடுதலை பெற்றதாக சொல்லப்பட்ட பிறகு தொடர்ந்து இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராக இழைக்கப்படுகிற சமூக அநீதிகள், இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராக அந்த மக்களை அடிமைகளாக பிடித்து வைக்க நினைக்கக்கூடிய அடக்குமுறைகள், அந்த மக்களை சுயமரியாதை, அந்த மக்களுடைய சுயமரியாதை, தற்சார்பு வாழ்வுக்கு எதிரான ஆதிக்க போக்குகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறதுனால் நாங்கள் சுதந்திர இந்தியாவின் அடிமைகள் அல்லது சுதந்திர இந்தியாவின் அகதிகள். இதுதான் உண்மை.
எங்களுக்கு இந்த இந்தியாவுக்குள் ஒரு விடுதலை தேவைப்படுகிறது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால் உழைக்கும் பூர்வகுடிகளான தேவேந்திர குல வேளாளர்கள் மீது தொடர்ந்து படுகொலைகள், தாக்குதல்கள் அரங்கேற்றப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு என்ன நோக்கம், என்ன காரணம் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே
சைலண்ட்ல.
ஒட்டுமொத்த தமிழ்நிலத்தின் பூர்வகுடிகளுடைய விடுதலைக்காக, தலைநிமிர்வுக்காக மக்களை திரட்டி ஜனநாயக வழியிலே போராடிய மாவீரர் இம்மானுவேல் சேகரன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். காரணம், அங்கே தொடர்ந்து சாதிய பயங்கரவாதிகளின் கொட்டத்தை அடக்கி அந்த மண்ணிலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு சமத்துவத்தையும் சமதர்மத்தையும் நிலைநிறுத்த பாடுபட்ட காரணத்திற்காக அவர் படுகொலை செய்ய.